அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தெய்வீக ஆற்றல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அமாவாசை. பல ஆண்டுகளுக்கு பிறகு அபூர்வமாக வரக்கூடிய இந்த அமாவாசை மிகவும் இரண்டு சிறப்புகளோடு வந்துள்ளது. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்பு வாய்ந்த அமாவாசை. வைகாசி மாதத்தை வளங்கள் அள்ளித்தரும் மாதவ மாதம் எனவும் வைகாசம் எனவும் சொல்லப்படும். வைகாசியில் புனித நதியில் நீராடிவிட்டு மகாவிஷ்ணுக்கு துளசி இலைகளை கொண்டு பூஜை செய்யலாம். குலதெய்வத்தை வழிபட வேண்டிய மாதமாகவும் இந்த வைகாசி மாதம் அமைந்துள்ளது. குலதெய்வ கோயிலுக்கு வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் சென்று வருவது மிகவும் நல்லது. குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே குலதெய்வத்தை வேண்டி வீட்டில் கும்பம் வைத்து வழிபட்டால் நிம்மதி நிலைக்கும் என்பது ஐதீகம். பல சிறப்புகளை கொண்ட வைகாசி மாதத்தில் வரும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களை வழிபாடு செய்வது சுபிட்சம் ஏற்படும். அமாவாசையானது ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வியாழக்கிழமை வைகாசியில் இருபத்தி நான்காம் தேதி வருகிறது இந்த அமாவாசை. இது எப்பொழுது தொடங்குது அப்படின்னு பார்த்தோம்னா, புதன்கிழமை முதல் நாளே ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஆறு மணிக்கு சரியாக தொடங்கி அடுத்த நாள் வியாழக்கிழமை முழுவதுமே நிறைஞ்ச அமாவாசையாக உள்ளது. மாலை ஆறு நாற்பத்தி ஐந்து மணி வரை இருக்கு. வியாழக்கிழமை தான் முழுமையான அமாவாசை. அதனால் அன்று தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மிகவும் சிறப்பான நாள். இதுவரைக்கும் முன்னோர்களுக்கு தர்ப்பணமே கொடுக்கல, திதியே கொடுக்கல அப்படின்றவங்க இந்த வைகாசியில் வரக்கூடிய அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களுடைய, அதாவது இறந்த முன்னோர்களுடைய ஆத்மா முழுமையும் சாந்தி அடைந்து உங்களுக்கு அருள் வழங்குவார்கள் என்றும் சொல்லப்படுது. அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால்தான் நம்மளால் எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் ஜெயித்து அதில் வெற்றி பெற முடியும். இந்த வருடம் வைகாசி மாதத்தில் வந்துள்ள அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்த அமாவாசை. இரண்டு சிறப்புகளை கொண்டுள்ளது. அதில் முதலாவது, வருடத்தில் ஒரு முறை மட்டுமே ரோகிணி நட்சத்திரத்தன்று அமாவாசை வரும். இந்த வருடம் வந்துள்ளது. சந்திரன் உச்சம் பெற்ற நாளாகவும் அன்று சொல்லப்படுது. சனி பகவான் அவதரித்த நாள் இந்த வைகாசி இருபத்தி நான்காம் தேதி அமாவாசை அன்றுதான் அவதரித்துள்ளார். மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. வியாழக்கிழமை என்பதனால் குரு பகவானுக்கு மிகவும் உகந்த நாள். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு, சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன் இவங்க ஐந்து நட்சத்திரங்களும் ரிஷபத்தில் வந்து ஆட்சி செய்கிறாங்க. இது குரு பெயர்ச்சி அப்பவே இந்த விஷயம் நடந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியன் ஒன்றாக சேர்ந்து சந்திரன் உச்சம் பெறக்கூடிய அமாவாசை தான் இந்த வைகாசி அமாவாசை. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசை தினத்தில் முன்னோர்கள் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுவரைக்கும் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு நான் விரதம் இருக்கலை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வருடத்தில் இந்த வைகாசியில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்களை நினைத்து, அவர்கள் வீட்டில் இறந்த முன்னோர்களை நினைத்து, பெண்கள், அதாவது கன்னி பெண்கள் இறந்திருப்பாங்க, திருமணமான பெண்கள் இறந்திருப்பாங்க, அவங்கள நினைத்து நீங்கள் அன்றைய தினம் விரதம் இருந்து காகத்திற்கு எள் கலந்த சாதம் உங்களுடைய கைப்பிடி அளவு கொண்டி வைங்க. ஃபஸ்ட்டு டைம் வந்து காகம் சாப்பிடாது, அது பரவாயில்ல. நீங்கள் கொண்டி வச்சிட்டாலே முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடையும். ஏன்னா அன்று முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். குலதெய்வத்துக்கிட்ட நமக்காக வேண்டவங்க முதல்ல யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இறந்த முன்னோர்கள், தாத்தா பாட்டி அவங்க தாங்க. அதனால் நீங்கள் மறக்காமல் உங்களோட வீட்டில் இறந்த முன்னோர்களை நினைத்து அன்றைய தினம் காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைங்க. பசுமாட்டிற்கு உங்கள் கைப்பிடி அளவு பச்சரிசி, பாசி பருப்பு, வெல்லம் இது மூன்றையும் கலந்து தானமாக பசுமாட்டிற்கு கொடுங்க. கோமாதாவின் அருள் நமக்கு கிடைக்கும். வீட்டில் செல்வம் பெருகும். கோமாதாவோடைய அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைத்தாலே செல்வமும் பணமும் பெருகும். அதாவது மகாலட்சுமியின் அம்சம் கொண்ட பசுமாட்டிற்கு நாம் கொடுக்கும்போது நாம் எவ்வளோதான் பாவங்கள் செய்திருந்தாலும் சரிங்க, அந்த பாவம் கட்டாயம் குறைந்து கொண்டே வரும், கர்மா நீங்கிவிடும். இந்த அமாவாசை தினத்தன்று நீங்கள் புடவை தானம் செய்யலாம். வேஷ்டி சட்டை உங்கள் முன்னோர்களை நினைத்து அவங்க படத்துக்கு பக்கத்தில் ட்ரெஸ் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா படையல் செய்து அந்த ட்ரெஸ்ஸை துப்புரவு பணியாளர்களுக்கு கொடுக்கலாம், ஏழை எளிய பெண்களுக்கு கொடுக்கலாம், ஆண்களுக்கு கொடுக்கலாம். வேஷ்டி சட்டை புடவை உங்களால் என்ன முடியுமோ ஒருத்தருக்காவது கொடுக்கலாம். இப்படிலாம் கொடுக்கறதுனால நமக்கு ஏற்பட்டுள்ள கர்ம வினை நீங்கி புண்ணியம் வந்து சேரும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக பரிபூர்ணமாக கிடைக்கும். அமாவாசை அன்று வீட்டில் சமைக்கக்கூடிய உணவு அசைவ சாப்பாடு சமைக்கவே கூடாது, சைவம் மட்டும்தான் சமைக்கணும். அன்றைய தினம் அசைவ சாப்பாடு சாப்பிடவும் கூடாது, சைவம் மட்டும்தான் சமைச்சு சாப்பிடணும். அன்று வியாழக்கிழமை என்பதனால் குரு பகவானுக்கு மிகவும் உகந்த நாளாக அமைந்துள்ளது. ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று நாம் முக்கியமாக செய்ய வேண்டிய வழிபாடு முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யணும். காகத்திற்கு எள் கலந்த சாதம் வைக்கணும். அடுத்ததாக குரு பகவானை நினைத்து வீட்டில் ஒரு அகல் தீபம் ஏற்றி வைக்கணும். சனி பகவானுக்கு உரிய நாளாகவும் அமைந்துள்ளதனால் சனி பகவானை நினைத்து அன்று நவகிரகத்திற்கு உங்கள் கையினால் ஒரு அகல் விளக்கு போடுங்க.
நவகிரக கோயிலுக்கு செல்ல முடியலனாலும் பரவாயில்ல, உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோயிலுக்கு சென்று அன்று ஒரு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அது விநாயகர் கோயிலாக இருந்தாலும் ரொம்ப நல்லது தான். அடுத்து உங்கள் கையினால் ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, வெல்லம், பாசிப்பருப்பு இதையெல்லாம் கலந்து பசுமாட்டிற்கு தானம் கொடுங்க. இந்த பொருட்கள் இல்லைன்னா பரவாயில்ல, ஒரே ஒரு வாழைப்பழம் கொடுங்க. அப்படி அதுவும் இல்லைன்னா ஒரு கைப்பிடி அளவு புல் பசுமாட்டிற்கு கொடுங்க. கோமாதாவிற்கு கொடுக்கும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் நீங்கி நமக்கு எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் நீங்கி நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும், கர்ம வினை நீங்கும், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். ஏன்னா அன்றுதான் முன்னோர்கள் நம் வீட்டிற்கு வருவார்கள். அப்பொழுது நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு புண்ணிய காரியத்தையும் அவர்கள் கணக்கெடுத்து வைப்பார்களாம். எந்த விதமான நன்மைகளை நம் குழந்தைகளுக்கு தரலாம் அப்படின்னு சொல்லி அவங்க மனதார வேண்டி நமக்கு நன்மை செய்வாங்களாம். அதனால் இந்த காரியங்களை மட்டுமாவது அமாவாசையில் இந்த வருடத்தில் வைகாசி மாதத்தில் சிறப்புகளோடு வந்துள்ள அமாவாசை தினத்தன்று இந்த விஷயங்களை எல்லாம் செய்யுங்க. கட்டாயம் உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், குரு பகவானின் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வறுமை நீங்கி செல்வ செழிப்புடன் வாழ்வதற்கு இந்த வைகாசி இருபத்தி நான்கு, அதாவது ஜூன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வியாழக்கிழமை இந்த அமாவாசையை மறந்துடாதீங்க, தவற விட்டுறாதீங்க. இந்த விஷயங்களை எல்லாமே செய்யுங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு சிறப்பான பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.